ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
Oil pulling, very simple, very effective.
Chennai யிலிருந்து ஹைதராபாத் நோக்கி தனியார் OmniBus கடந்த பிப்ரவரி 9ஆம் தேதி கிளம்பியது. ஆந்திர மாநிலம் பாபட்லாவைச் சேர்ந்த வெங்கடேஷ் என்பவர் அந்த பஸ்ஸில் பயணித்தார். தெலங்கானா மாநிலம் நல்கொண்டா அருகே தேசிய நெடுஞ்சாலையில் பயணிகள் மதிய உணவு சாப்பிட பஸ் நிறுத்தப்பட்டது. வெங்கடேஷ் தன்னிடம் இருந்த 25 லட்சம் ரூபாய் பணப்பையை பஸ்ஸில் வைத்துவிட்டு சாப்பிட சென்றார். சாப்பிட்டு வந்து பார்த்தபோது பணப்பை இல்லை. பதறிப்போன அவர் அருகில் இருந்த போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்தார். அங்கு வந்த போலீசார் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த தாரா கேங் கொள்ளை கும்பலின் கைவரிசை என்பதை கண்டுபிடித்தனர். இதையடுத்து நல்கொண்டா எஸ்பி ஷரத் சந்திர பவார் இந்த கும்பலை பிடிக்க 4 தனிப்படை அமைத்தார். தனிப்படை போலீசார் மத்திய பிரதேச மாநிலம் ராலமண்டா மலை கிராமத்துக்கு சென்றனர். அங்கு பதுங்கியிருந்த கொள்ளை கும்பலை அடையாளம் கண்டு உள்ளூர் போலீஸ் உதவியுடன் ஒரு வாரம் தொடர்ந்து கண்காணித்தனர். கண்காணிப்பிற்கு பிறகு முக்கிய குற்றவாளியான முகமது அஷ்ரப் கானை கைது செய்து 25 லட்சம் ரூபாய் பணம், ஒரு காரை மீட்டனர். இதில் தொடர்புடைய லைப் கான், முகமது யூசுப் கான், அக்ரம் கான் ஆகியோர் தலைமறைவான நிலையில் தேடி வருகின்றனர். தாரா கேங் கொள்ளை கும்பல் மீது நாடு முழுவதும் திருட்டு மற்றும் கொள்ளை வழக்குகள் உள்ளது. வழக்கமாக இந்த கொள்ளை கும்பலை கண்டுபிடித்து அவர்கள் ஊருக்கு போலீசார் சென்றால் உள்ளூர் மக்கள் கைது செய்ய விடமாட்டார்கள். கொள்ளையடித்த பணத்தை திருப்பிக் கொடுத்து சமாதான வழிக்கு வந்து விடுவார்கள். இங்குள்ள அரசியல் பலம், உள்ளூர் செல்வாக்கு கொள்ளையர்களுக்கு சாதகமாக இருந்து வந்தது. முதல் முறையாக இந்த வழக்கில் போலீசார் அங்குள்ள உள்ளூர் போலீசார் உதவியுடன் கொள்ளை கும்பலைச் சேர்ந்த ஒருவனை கைது செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
మనకి నార్కెట్పల్లి పోలీస్ స్టేషన్ లిమిట్స్లో 1 వీక్ బ్యాక్ ఒకటి పూజిత హోటల్ దగ్గర Chennai నుంచి వచ్చే బస్ ఆగున్నప్పుడు ఆ బస్సులో నుంచి ఒక 25 lakhs వరకు దొంగతనం అయింది. దీనికి సంబంధించి మనము క్రైమ్ నంబర్ 37/25లో ఎఫ్ఐఆర్ రిజిస్టర్ చేసి ఏమంటే మనం 4 టీమ్స్ మన డిఎస్పీ గారు ఇంకా సిసిఎస్ ఇన్స్పెక్టర్ జితేందర్ రెడ్డి గారి ఆధ్వర్యంలో 4 టీమ్స్ ఫామ్ చేయడం జరిగింది. దానికి సంబంధించి మనకి సీసీటీవీ ఫుటేజ్ ఆధారంగా పైగా పాత అఫెన్స్లన్నీ కూడా మనము బేసిస్ చేసుకొని వీళ్ళు ధార్ మధ్యప్రదేశ్కి సంబంధించిన గ్యాంగ్ అని మనం ఐడెంటిఫై చేయడం జరిగింది. చాలా వరకు ఏమవుతుందంటే వీళ్ళని పట్టుకోనికి వెళ్ళినప్పుడు అక్కడ ఉన్న లోకల్ లీడర్స్ లేకపోతే వాళ్ళందరూ కూడా వీళ్ళని అరెస్ట్ కాకుండా మనీ రిటర్న్ ఇచ్చేసి సెటిల్మెంట్ చేసుకొని వెళ్ళడం వల్ల వీళ్ళు చాలా వరకు అఫెన్స్ అనేవి రిపీటెడ్గా చేయడం జరుగుతున్నది. This is the first time. అక్కడ లోకల్ పోలీస్ వాళ్ళతో కూడా చాలా వరకు సపోర్ట్ మాకు అందింది. అక్కడ ఉన్న యంగ్ ఐపీఎస్ ఆఫీసర్ ఏఎస్పీ గారు ప్లస్ ఎస్పీ గారు కూడా చాలా సపోర్ట్ చేసి వాళ్ళు కూడా ఫస్ట్ టైం మనం ఈ అఫెండర్స్ని ధార్ నుంచి తీసుకుని రావడం జరుగుతున్నది.